பாத்து போடா.
ஆஹா, இப்படியே ஜோதியில ஐக்கியமா எல்லாம் போல் இருக்கு. அண்ணாமலை தீபத்தோட அம்சமா இருக்குப்பா. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இன்னைக்கு கார்த்திகை தீபமா?
இல்ல, ரம்ஜான்.
கரெக்ட் கரெக்ட், விளக்கு வைக்கும் போதே நினைச்சேன். May I help you?
ரொம்ப thanks. ஏற்கனவே வானர படைங்களை வச்சுக்கிட்டு தொல்லை தாங்க முடியல, அங்கங்க விளக்க ஊதி அணைச்சிடுறாங்க. இதுல நீ வேறயா?
ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நான் நல்லா விளக்கேத்துவேன்.
சரி சரி, ஏத்து.
Thank you.
Hello, விளக்கு அங்க இருக்கு.
இது இந்த பிரகாசத்துல ஜோதி எங்க இருக்குன்னே தெரியலங்க மேடம். ஆமா, இந்த விளக்கெல்லாம் ஒரிஜினல் பித்தளைங்களா?
ஏன்?
That is business matter. ச்சே, விளக்கேத்துறதுக்கு முன்னாடியே போயிட்டாலே. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா விளக்க கழுவுறதுல இருந்தே கோஆபரேட் பண்ணிருப்பனே. இல்ல சுமித்ரா, புடவையில தீ பிடிச்சது, அதான். ஐயோ, கையெடுத்துட்டீங்க.
ஒரு தேதி தென்றல் வீசும், ஒரு கேள்வி கேட்டால் முலை பேசும்.
உயிர் நாடி எங்கும் மணல் மூட்டும், உன்னை தீண்ட தீண்ட சுகம் காட்டும்.
முதல் முதல் தொடும் போதில் மடல் விடும் உயிர் காதல். வா வா எந்தன் வாழ்வே, ஒரு தேதி பார்த்தா தென்றல் வீசும், ஒரு கேள்வி கேட்டா முலை பேசும்.
உயிர் நாடி எங்கும் மணல் மூட்டும், உன்னை தீண்ட தீண்ட சுகம் காட்டும்.
நேரில் ஆடி வரும் தேனருவி, இதில் நீந்த வேண்டும் இந்த ஆண் குருவி.
கோடையிலும் இது காய்வதில்லை, ஆசையின் அலைதான் ஓய்வதில்லை.
காதல் கதை என்றும் தோற்றதில்லை, தேவனின் விதியில் மாற்றமில்லை.
நாள் முழுக்க ஞாபகம்தான் எதிர்பார்த்திருக்கும் இந்த பூமுகம்தான்.
ஒரு தேதி பார்த்தா தென்றல் வீசும், ஒரு கேள்வி கேட்டா முலை பேசும்.
உயிர் நாடி எங்கும் அனல் மூட்டும், உன்னை தீண்ட தீண்ட சுகம் காட்டும்.
போட வேண்டும் ஒரு பூவிலங்கை, இசை பாட வேண்டும் உந்தன் காற்றலங்கை.
ஏற்ற வேண்டும் சின்ன பூத்திரியை, அதை பார்க்க வேண்டும் முதல் ராத்திரியை.
தாமரையே சிறுவான் பிறையே, மார்பினில் வழியும் தேன்மழையே.
காதலனே இசை பாடகனே, கீதங்கள் பொழியும் பாவலனே.
நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, குளிர் நீ இல்லையே துள்ளும் மீன் இல்லையே. ஒரு தேதி பார்த்தால் தென்றல் வீசும், ஒரு கேள்வி கேட்டால் முலை பேசும்.
உயிர் நாடி எங்கும் மலர் மூட்டும், உன்னை தீண்ட தீண்ட சுகம் காட்டும்.
முதல் முதல் தொடும் போது மடல் விடும் உயிர் காதல். வா வா எந்த வாழ்வே, ஒரு தேதி பார்த்தால் தென்றல் வீசும், ஒரு கேள்வி கேட்டால் முல்லை பேசும்.
உயிர் நாடி எங்கும் மணல் மூட்டும், உன்னை தீண்ட தீண்ட சுகம் காட்டும்.
கா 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 காக்கா காக்கா காக்கா
அதானே பார்த்தேன், நம்மால் நமக்கு டிஃபன் வைக்கிறதுல கரெக்டா பங்க்சுவாலிட்டி கீப் அப் பண்றா.
காக்கா கிட்லி
அத காக்கா கிட்டே சொல்லு.
சொல்லிக்கிறேன்.
கா கா.
அட வாங்க ஃப்ரெண்டு.
சட்னியோட இட்லி இருக்கும்போதே நினைச்சேன் இது நமக்கு இல்லன்னு. லவ் லவ் தானே.
பாத்தீங்களா கோச்சிக்கிறீங்களே, லவ் இப்ப வந்தது, ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை மறக்க முடியுமா? இந்தாங்க உங்க பங்கு. See you.
ஏனுங்க என்ன பண்றீங்க?
பாத்தீங்களாக்கும்.
வெக்கப்படாதீங்க.
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அதான் நீங்க எங்க ஊருக்கார மாதிரி பேசுறீங்க.
இனிமே அதுவும் நம்ம ஊர் தானுங்களே. ஆமா, இட்லி நல்லா இருக்குதுங்களா?
இட்லி நல்லா இருக்குதாம்பிங்க, சட்னி நல்லா இருக்குதாம்பிங்க, அப்புறம் பாவாடை ஜாக்கெட்லாம் நல்லா இருக்குதாம்பிங்க, அப்புறம் நான் நல்லா இருக்கணாம்பிங்க. இல்ல ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க அம்னே, நான் இந்த காம்பவுண்டுக்கு வந்ததுல இருந்து இப்படி வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லாமனே.
எனக்கு உங்க மேல ஒரு உய்யா.
உய்யாவா? அப்படின்னா?
எங்க காலேஜ்ல உய்யானா லவ்னு அர்த்தம்.
அப்படியா? நல்ல காலேஜ் அம்னி, தொடர்ந்து அங்கேயே படிமா, நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம், நம்ம ஃபியூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அங்கிள், எனக்கு உங்க மேல ஒரு உய்யா.
என்னடா அடி ராஸ்கல், ஓடா.
நமஸ்காரமா.
நமஸ்காரம், வாங்க உட்காருங்க. வக்கீலையா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காருமா.
ஆ
இன்னும் 2 நாள்ல கேஸ் விசாரணைக்கு வருது.
ஆ,
இந்த டாக்குமெண்ட்ல உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர சொல்லி வக்கீல் ஐயா என்ன அனுப்பிச்சாருமா. இந்தாங்க பேனா, இந்தாங்கம்மா, இங்க போடுங்க. இந்த இடத்துல.
ஏதோ இந்த வீட்டையும் இதுல வர்ற வாடகையும் நம்பித்தா நானும் என் பேத்தியும் இருக்கோம். எப்படியாவது கேஸ ஜெயிச்சு இந்த வீடு எங்களுக்கே கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கய்யா.
இது உங்க புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டின வீடு. தைரியமா இருங்கம்மா, கேஸ் உங்க பக்கம் தான் ஜெயிக்கும். இன்னும் 2 நாள் கழிச்சு கோர்ட்டுக்கு வாங்க. அப்ப நான் வரேம்மா.
நல்லதுங்க.